அன்பானவர்களே வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை நான் வரவேற்கிறேன். எல்லா பொருளும் இதன்பால் உள, இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லையேல். அறநூல்களில் முதன்மையானதாக கருதப்படுவது நம்முடைய திருக்குறள் தான். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களை உள்ளடக்கியது. நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை உடையது. அதிகாரத்துக்கு பத்து குறள்கள் உள்ளன. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்ற மூன்று இயல்களை வந்து உள்ளடக்கியது. அறத்துப்பால் உள்ள செய்திகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அறம்னா என்ன? அறம் என்றால் மற்றவர்களுக்கு உதவுவது, பெற்றோர் சொல் கேட்பது, பெரியோரை மதிப்பது, அடுத்தவர்களை பார்த்து பொறாமை கொள்ளாமல் இருப்பது, மற்றவங்களுக்கு உதவி செய்வது, இதெல்லாம் அறச்செயல்களில் அடங்கும். வாங்க குறளுக்கு போயிடலாம். அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து, அதிகாரம் ஒன்று, குறள் எண் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. விளக்கம்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. அதே போல உலகமும் கடவுளை அடிப்படையாக கொண்டிருக்கின்றன. இக்குறள் வழியாக திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ் எழுத்துக்களில் முதல் எழுத்து அகரம், அதாவது ஆ என்ற எழுத்து. அது போல தான் இந்த உலகத்தில் முதன்மையாக இருக்கக்கூடியவன் கடவுள் தான். அந்த கடவுளை வணங்கி நாம் எல்லா செயல்களையும் செய்ய வேண்டும். காலையில் எழுந்தவுடன் இறைவனை வணங்கி எழணும். அதே போல் இரவு தூங்கும் போதும் இறைவனை வணங்கிட்டு தூங்கணும்.
கடவுளுடைய அறச்செயல்களை, அவருடைய திருவடிகளை நாம் வணங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே சிறப்பாகவே முடியும். எந்த காரியங்கள் செய்தாலும் கடவுளை முன்னிலைப்படுத்தி முதன்மைப்படுத்தி தான் நாம் செய்ய வேண்டும். இப்போ ஒரு ஆசிரியர் வந்து புத்தகம் எழுதுகிறாங்க. அந்த புத்தகத்தில் முதலாவதாக யாரை பார்ப்போம் அப்படின்னா இறைவனை தான் பார்ப்போம். ஏன்னா கடவுளை முன்னிலைப்படுத்தி முதன்மைப்படுத்தி அவரை வணங்கி அதன் பிறகுதான் அவருடைய கருத்துக்கள் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. அதே போல் திருவள்ளுவரும் திருக்குறளில் சொல்லியிருக்காரு. அறத்துப்பால் அதிகாரத்தில் கடவுள் வாழ்த்த முதல் அதிகாரமாக வைத்து கடவுளை வந்து முன்னிலைப்படுத்தி முதன்மைப்படுத்தி அவர்களை வணங்கணும்னு சொல்லியிருக்காரு. கடவுளை வணங்கின பிறகு தான் அதுக்கப்புறம் தான் அவர் வந்து நிறைய அதிகாரங்களை அவர் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த திருக்குறள் வழியாக என்ன தெரிஞ்சுக்கிறோம்? கடவுளை தான் நம்ம முழு முதற் கடவுளாக நம்பி அவரை வந்து வணங்கணும். வணங்கி அந்த செயல்களில் ஈடுபட்டோம்னா நமக்கு எல்லாமே சிறப்பாய் முடியும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நன்றி.